ஒன்று கொரிந்தியர் ரெண்டாம் அதிகாரத்துக்கு திருப்போம். ஐந்தாம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். ஒன்று கொரிந்தியர் முதல் ரெண்டு அதிகாரத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அதனுடைய சப்ஜெக்ட் என்னன்னு முதல்ல சொல்லிடுறேன். என்ன பேசுகிறார்? முதலாம் அதிகாரம் பாதியிலிருந்து எடுத்து பார்த்தீங்கன்னா பவுல் வந்து கிறிஸ்தவ பிரசங்கம் எதை குறித்தது என்பதை பேசுகிறார். எதை குறித்து கிறிஸ்தவ பிரசங்கம் பண்றோம்? கிறிஸ்தவ பிரசங்கம்னா என்ன? என்னுடைய பிரசங்கம் என்ன அப்படின்றத பேசுறார் அவர். நான் இதை குறித்து பிரசங்கிக்கிறேன்னு சொல்லி அவர் எதை பிரசங்கிக்கிறாரோ அதை பற்றி சொல்லுகிறார். இங்க சொல்லிட்டே வரும்போது தான் இங்கே சொல்றார். ரெண்டாம் அதிகாரத்தில் தொடர்றார் பாருங்க. அப்படியே தொடரும் போது அஞ்சாம் வசனம் சொல்லுது, என் பேச்சும் என் பிரசங்கமும். பார்த்தீங்களா, அவருடைய பிரசங்கத்தை பற்றி பேசுறார். என்ன பிரசங்கம் பண்றோன்னு, என் பேச்சும் என் பிரசங்கமும் மனுஷ ஞானத்துக்குரிய நயவசனம் உள்ளதாயிராமல் ஆவியினாலும் பலத்தினாலும் உறுதிப்படுத்தப்பட்டதாய் இருந்தது. அப்படி இருந்தும் தேறினவர்களுக்குள்ளே ஞானத்தை பேசுகிறோம். இப்பிரபஞ்சத்தின் ஞானத்தை அல்ல, இந்த உலக ஞானத்தை அல்ல, அழிந்து போகிறவர்களாகிய இப்பிரபஞ்சத்தின் பிரபுக்களுடைய ஞானத்தையும் அல்ல, இந்த உலகத்தின் ஞானிகளுடைய ஞானத்தையும் அல்ல. உலக தோற்றத்துக்கு முன்னே, ஏழாம் வசனம் எல்லாம் சொல்லுங்க, உலக தோற்றத்துக்கு முன்னே. மறுபடியும் வந்துருச்சு நம்ம சப்ஜெக்ட். உலக தோற்றத்துக்கு முன்னே, உலக தோற்றத்துக்கு முன்னே தேவன் நம்முடைய மகிமைக்காக, எல்லாம் சொல்லுங்க, நம்முடைய மகிமைக்காக. எல்லாம் கர்த்தருடைய மகிமை கர்த்தருடைய மகிமைன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். சரி, நல்லது. ஆனா இங்கே நம்முடைய மகிமைக்காகன்னு சொல்லப்படுறது கவனிங்க. உலக தோற்றத்துக்கு முன்பாகவே தேவன் நம்முடைய மகிமைக்காக ஏற்படுத்தினதும் மறைக்கப்பட்டதுமாயிருந்த ரகசியமான தேவ ஞானத்தை பேசுகிறோம். அப்படி ஒன்று இருக்கு. இது நிறைய கிறிஸ்தவர்களுக்கு இன்னும் புரியல. உலக தோற்றத்துக்கு முன்னே நம்முடைய மகிமைக்காக, நம்முடைய மகிமைக்காக நாம் சிறந்து விளங்கும்படியாக, நம்முடைய நன்மைக்காக, நாம் எல்லாவற்றையும் பெற்று அனுபவிக்கும்படியாக, நமக்கு எல்லாம் உண்டாயிருக்கும்படியாக, எப்படி சொல்றது இதை? நம்முடைய மகிமைக்காக நாம் எல்லாவற்றையும் உடையவர்களாக இருக்கும்படியாக உலக தோற்றத்துக்கு முன்னாகவே தேவன் நம்முடைய மகிமைக்காக ஏற்படுத்தினதும் மறைக்கப்பட்டதுமாயிருந்த ரகசியமான ஞானத்தை பேசுகிறோம். இது என்னது இது? அதாவது உலக தோற்றத்துக்கு முன்பதாகவே கிறிஸ்து இயேசுவுக்குள் நமக்குரிய ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் வைத்து விட்டார். அப்பவே திட்டமிட்டுட்டார் எப்படி ஆசீர்வதிக்கிறதுன்னு. அதனால தான் ஆதாம் அதை தொலைச்சி போட்டோன்னா அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. ஏன்னா அவங்களுள்ள வைக்கல, அவர் எங்கே வச்சிருக்கிறாரு? கிறிஸ்துவுக்குள்ளே வைத்திருக்கிறார். அதை நிறைவேற்ற முடியாது கிறிஸ்துவ உலகத்துக்கு அனுப்புகிறார். உலகத்துக்கு அனுப்பிச்சா இந்த கிறிஸ்து வந்து நான் பாரத்திலிருந்து வந்திருக்கிறேன்னு சொல்றாரு, யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க. நம்பாம இவர் தேவதூஷணம் பண்றாருன்னு சொல்லி இவரை காட்டி கொடுத்து சிலுவையில் அறைந்தார்கள். அடுத்த வசனம் சொல்லுது பாருங்க, அதை இந்த பிரபஞ்சத்து பிரபுக்கள் ஒருவனும் அறியவில்லை, அறிந்திருந்தார்களானால் மகிமையின் கர்த்தரை அவர்கள் சிலுவையில் அறைய மாட்டார்களே. இந்த மறைக்கப்பட்ட ஞானத்தை ஜனங்கள் அறியவில்லை, இந்த உலக ஞானிகள் அறியவில்லை. இவர் யாருன்னு தெரியல, இவருக்குள்ளதான் எல்லா ஆசீர்வாதத்தையும் கடவுள் வச்சிருக்கிறாரு, அது உலகத்தோட்டத்துக்கு முன்னாலேயே வச்சுட்டாருன்றதெல்லாம் விளங்கல அவங்களுக்கு. ஆனால் சொன்னாலும் புரியாது, எந்த இருதயத்துக்கும் அது தோன்றவும் இல்லைன்னு சொல்லியிருக்குது. காது கேட்டதில்லை, கண் கண்டதில்லை. அப்போ உலக ஞானிகள், தத்துவ ஞானிகள், அறிவாளிகளுக்கெல்லாம் இது விளங்கலை. எல்லாரும் சேர்ந்து தான் இவரை சிலுவையில் அறைஞ்சாங்க.
ஆனா அவர்களுக்கு ஒண்ணு விளங்கல. அவரை சிலுவையில் அறையும் போது அவர் எதுக்காக மரித்தார்? கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்துக்கு நீங்களாக்கி நம்மை மீட்டுக் கொண்டார். எதுக்கு? ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் புறஜாதிகளுக்கு வந்து சேரும்படியாக எப்படி ஆயிற்று. அப்ப அவரை சிலுவையில் அறைந்தார்கள். அறைந்தது என்னத்தை செய்தது? அவர் அறைந்த போது அங்க மரித்தார், உயிரோடு எழுப்பப்பட்டார். எழுப்பப்பட்டு நம்முடைய இரட்சகராக நமக்கு தேவனுடைய சகல ஆசீர்வாதங்களையும் சொந்தமாக்குகிறவராக அவர் இருக்கிறார். இது தெரிஞ்சிருந்தா சிலுவையிலே அறைஞ்சிருக்க மாட்டாங்க அவங்க. ஆசீர்வாதங்கள் எல்லாம் சுமந்து கொண்டு வந்தவர், ஆசீர்வாதங்களை எல்லாம் தனக்குள்ளே அடக்கி வைத்திருக்கிறவர். அவர் வந்து இந்த பூமியில வந்து வாழ்ந்தார், சிலுவையில மரித்தார். இவரெல்லாம் தெரியாம சிலுவையில் அறைஞ்சிட்டாங்க அவரை. அவர்களுக்கு புரியல. ஆனா கர்த்தர் அவருக்குள்ளதான் எல்லாத்தையும் வச்சிருக்கிறார். ஆகவே தான் வேதம் சொல்லுகிறது, அவருடைய நாமத்தினாலே என்று ரட்சிப்பு வேற எந்த நாமத்திலையும் கிடையாது. சுகம் அவருடைய நாமத்தினாலே, விடுதலை அவருடைய நாமத்தினாலே, என் நாமத்தினாலே வியாதியஸ்தரை சொஸ்தமாக்குங்கன்னு சொன்னார். என் நாமத்தினாலே அற்புதங்களை செய்ய சொல்லி சொன்னார் இல்லையா? அவருடைய நாமத்தினால தான் சுகம், விடுதலை, சமாதானம் எல்லாம் உண்டாகிறது. அவருடைய நாமத்தினால தான் ஜெபத்தை கூட நாம் ஏறெடுக்கிறோம் இல்லையா? இருக்கீங்களா? அவருடைய நாமத்தில் தான் ஜெபிக்க கூட நாம் செய்கிறோம். பவுலப்போஸ்தலன் எழுதும்போது பாருங்க, ஒரு குறிப்பிட்ட காரியத்தை கவனிக்க நாங்க. நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம்னு சொல்றதில்ல, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நம்முடைய பிதாவாகிய தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன்னு நான் சொல்றாரு. மூலமா ஸ்தோத்தரிக்கிறார். யார் மூலமா? இயேசு கிறிஸ்துவின் மூலமா அவரை ஸ்தோத்தரிக்கிறார். ஏன்னா நேரா ஸ்தோத்தரிச்சா அது ப்ராப்பர் கிடையாது. ஏன்னா எல்லாமே இவர் மூலமா தான் வருகிறது. இவர் மூலமா தான் நான் கடவுள்கிட்டே வந்தேன், இவர் அல்லாமல் வேற வழி இல்லை, இவர் அல்லாமல் அங்கே வந்திருக்கவே முடியாது என்பதை அங்கீகரிக்கிறார். இருக்கீங்களா? அப்ப இதெல்லாம் உலக ஞானிகளுக்கு விளங்கவில்லை, இதெல்லாம் உலக ஞானிகளுக்கு தெரியாமல் இருந்தது. தேவன் நமக்கு உலக தோற்றத்துக்கு முன்பாக உண்டாக்கின எல்லா ஆசீர்வாதங்களையும் அவர் கொண்டு வந்து தரும்படியாக இந்த உலகத்துக்கு வந்தவர். தெரியாம சிலுவையில் அறைஞ்சிட்டாங்க. பிசாசு நினைச்சான் முடிஞ்சுது, இவரோட எல்லாம் ஒளிஞ்சுதுன்னு. கடைசியில் பார்த்தா எல்லா ஆசீர்வாதங்களும் நமக்கு சொந்தமாக்கும்படியாக தான் அந்த சிலுவை மரணமே நடந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ வாசிப்போம் ஒன்பதாம் வசனம். எழுதியிருக்கிறபடி, எழுதியிருக்கிறபடிங்கிறது ஏசாயா அறுபத்தி நாலு நான்காம் வசனத்தை அங்கே மேற்கோள் காட்டுகிறார் இவர். எழுதியிருக்கிறபடினா இவர்கிட்ட வேத புஸ்தகம் இருக்குது. அந்த காலத்தில் பழைய ஏற்பாடு இவர்கிட்ட இருக்குது. பழைய ஏற்பாட்டில் ஏசாயா புஸ்தகத்தை வாசித்திருக்கார் இவர். அறுபத்தி நாலு நாளை கோட் பண்றாரு இங்க. எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. இங்கே கொஞ்சம் கூட சேர்த்துக்கிறார், இருதயத்தில். அது உண்மைதான், கண் காணவும் இல்லை, காது கேட்கவில்லை, எந்த மனுஷனுடைய இருதயத்தையும் தோன்ற. ஏன் அதை சொல்றாரு எந்த மனுஷனுடைய இருதயத்திலும் தோன்றவில்லை என்று? ஏன்னா ஏசாயா அறுபத்தி நாலு நாலு சொல்லுது, நீரே அல்லாமல் ஒருவனும் கண்டதும் இல்லை கேட்டதும் இல்லைன்னு இருக்குது. அதை இப்படி சொல்றாரு அவர். நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார். அப்ப பாருங்க, எழுதியிருக்கிறபடி ஏசாயா தீர்க்கதரிசி சொன்னபடி யாருமே கண்டதில்லை, கேட்டதில்லை, தேவனை தவிர எந்த மனுஷனுக்கு இது புரிந்ததும் கிடையாது. ஆனால் நமக்கு தேவன் அவைகளை வெளிப்படுத்தி இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இங்க ஒரு காரியத்தை கவனிக்க வேண்டும். இங்க ஆயத்தம் பண்ணினவைகளை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆங்கிலத்தில் ரொம்ப நல்லா வருது. Eye has not seen, ear has not heard, and no heart has ever comprehended the things that God has prepared for them that love him. The things வருது. திங்ஸ் எல்லாரும் சொல்லுங்க, திங்ஸ். இங்கிலீஷே சுத்தமாக தெரிலனாலும் இது மட்டும் எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா எல்லாம் பேசுகிறாங்க. சில திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. இந்த திங்ஸ் எல்லாம் இருந்தால் நல்லா இருக்கும், அந்த திங்ஸ் தான் என்கிட்ட இல்லை, அந்த திங்ஸ் தான் இங்கே சொல்லியிருக்குது. ஹலோ, விளங்கிடுச்சு பார்த்தீங்களா எவ்வளோ க்ளீனா? சில வார்த்தைகள்லாம் யூனிவர்சல் வார்த்தைங்கன்னு நினைக்கிறேன். அது எல்லாருக்கும் எல்லா பாஷைக்காரருக்கும் வழங்கிடும். திங்ஸ், அதைத்தான் தமிழில் வந்து திங்ஸ்ன்னு எப்படி சொல்கிறது, ஆயத்தம் பண்ணினவைகளை என்று வருகிறது. இந்த திங்ஸை, அதாவது நிறைய காரியங்களை நமக்கு வேண்டிய எல்லாவற்றையும் இப்படி சொல்லலாம். இதை ஆயத்தம் பண்ணினவைகளை அல்லது திங்ஸ்ன்னு வருது. The things that God has prepared for them. அப்படின்னா நான் சொல்லுகிறேன், நமக்கு தேவையான நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரம், குடும்பம், பொருளாதாரம், கையின் பிரயாசம் எல்லாவற்றுக்கும் தேவையான சகல காரியங்களையும் எல்லாவற்றையும் தேவன் உலக தோற்றத்துக்கு முன்னாலே ஆயத்தம் பண்ணி கிறிஸ்து இயேசுக்குள்ளாக அதை வைத்து அவரை இந்த உலகத்துக்கு மனு அவதாரமாக அனுப்பித்து சிலுவையில் அறைய பண்ணும்படியாக ஒப்பு கொடுத்து பிறகு அவரை உயிரோடு எழுப்பி அவரை பரமேற செய்து இன்றைக்கு அவர் யாருக்குள்ள எல்லாம் வைக்கப்பட்டிருக்கிறதோ, எந்த கிறிஸ்துவுக்குள்ளாக எல்லாவற்றையும் ஆயத்தம் பண்ணி வைத்தாரோ அந்த கிறிஸ்து இன்றைக்கு நம்முடைய உள்ளங்களிலே வந்து வாசம் பண்ணும்படியாக உள்ளங்கள் ரத்தத்தால் தெளிக்கப்பட்டு கிறிஸ்து வந்து தங்கும் இடமாக நம்முடைய உள்ளங்கள் இருக்கிறது இன்றைக்கு. அப்ப எல்லா திங்ஸ் எங்க இருக்குது? இங்க இருக்குதுங்க. திங்ஸ் அங்க இல்லை, எல்லா திங்ஸும் இங்க இருக்கிறது. நமக்கு வேண்டிய எல்லாம், உங்களுடைய ஆவிக்குரிய காரியத்துக்கு, மனதுக்குரிய காரியங்கள், உங்களுடைய சரீரத்துக்குரிய காரியங்கள் எல்லாம் இங்கே இருக்குது. பொருளாதாரத்துக்குரிய காரியங்கள் இங்கே இருக்குது. குடும்ப வாழ்க்கைக்குரிய காரியங்கள் இங்கே இருக்கிறது. கையின் பிரயாசத்துக்குரிய காரியங்கள் இங்கே இருக்கிறது. இருக்கீங்களா? வீடு எங்க இருக்குது? இங்கே இருக்குது. வேலை எங்க இருக்குது? ஹலோ, இங்கே இருக்கிறது. பணம் எங்க இருக்கிறது? இங்கே இருக்குது.
வியாபாரத்தில் வெற்றி எங்க இருக்குது? கையின் பிரயாசத்தில் வெற்றி எங்க இருக்குது? இங்கே இருக்கிறது. ஜெயம் எங்க இருக்கிறது? இங்கே இருக்குது. சுகம் எங்க இருக்கிறது? இங்கே இருக்கிறது. எல்லாம் எங்க வச்சிட்டாரு? உள்ள வச்சிட்டாரு. எப்படி உள்ள வச்சாரு? கிறிஸ்துவின் மூலமா உள்ள வச்சிட்டார். கிறிஸ்து நமக்குள்ள இருக்கிறார். அவர் எல்லாவற்றையும் உள்ளடக்கியவராய் இருக்கிறார். கிறிஸ்துவுக்குள்ளாக சகல ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களால் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார்னு சொல்லப்பட்டிருக்கு. எல்லா ஆசீர்வாதம் அவருக்குள்ள இருக்குது, அவர் நமக்குள்ள இருக்கிறாரு. ஆகவே இப்போ எப்படி ஆசீர்வாதத்தை பெற்று அனுபவிப்பது? எப்படி பெற்று அனுபவிப்பதுன்னா அதான் சொல்லி இருக்கிறார். தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் முதலாவது தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு. அதுவும் இங்கிலீஷ்ல இப்படி தான் வருது. Seek first the kingdom of God and his righteousness, all these things shall be added unto you. எந்த திங்ஸ்? எல்லா திங்ஸும் தான். எல்லா திங்ஸும் shall be added to you. எல்லாம் உங்களுக்கு தேவையான எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். அதனால தான் சொல்றேன் பாருங்க, மறுபடியும் சொல்றேன், இதுல வந்து ஆபத்தே கிடையாது. இது நாங்க வந்து வெறும் இந்த உலக பிரகாரமான ஒரு செழிப்பையோ உலக பிரகாரமான ஒரு வெற்றியை போதிக்கவில்லை. இங்க போதிக்கிறது என்ன? தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் முதலாவது தேடுங்கள், பணத்தை தேடுங்கள்னு போதிச்சது கிடையாது. நான் எதை போதிக்கிறோம்? தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் முதலாவது தேடுங்கள். ஏன்னா அவர் இல்லாம ஒண்ணுமே, எல்லாத்தையும் அவருக்குள்ள வச்சிருக்கிறார். அவர் இல்லாம எதையாவது அடைய பார்த்தீங்கன்னா அதுல பிரச்சனை தான் வரும் ஒழிய வேற நன்மை அதில் வர முடியாது. ஒருவேளை பணம் கிடைக்கலாம், ஆனால் சொல்லியிருக்கிற மாதிரி கர்த்தரின் ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும், அவர் அதனுடைய கூட வேதனையை கூட்டம். அந்த மாதிரி ஐஸ்வர்யமாக அது இருக்காது. அது பிரச்சனை உள்ள ஐஸ்வர்யமாக இருக்கும். பிரச்சனை இல்லாத ஐஸ்வர்யம் எங்க இருக்குது? இங்க உள்ள இருக்குது. அப்ப இதை பெற மெத்தட் என்ன? தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள். தேவனுடைய ராஜ்யம், தேவனுடைய ராஜ்யத்தை தேடுறதுன்னா என்ன? அந்த ராஜாவே இங்கே தான் இருக்கிறார், ராஜ்யமே நமக்குள்ள இருக்கிறது. தேவனுடைய ராஜ்யத்தின் சகலமும் நமக்குள்ளே இருக்கிறது. நம்முடைய சமாதானம், நம்முடைய சந்தோஷம், நம்முடைய சுகம், நம்முடைய செழிப்பு, நம்முடைய நல்வாழ்வு எல்லாம், நம்முடைய வாழ்க்கைக்கு அடுத்து எல்லாம் தலையிலிருந்து ஒரு ஒரு ஒன்றரை அடிக்கு கீழே வச்சிருக்கிறாரு, ரொம்ப தூரத்தில் வைக்கல. ஆனா நாம உலகம் முழுக்க சுத்தி அலையிறோம் இந்த திங்ஸுக்காக. ஹலோ, மாடா உழைச்சி ஓடா தேயிறோம், படாத பாடு படுறோம். அவங்கள கவுத்து இவங்கள இது பண்ணி சுரண்டி இங்கே ஏமாத்தி அங்கே பிடுங்கி என்னென்னமோ பண்ணி எப்படி எப்படியோ அடைஞ்சிடலான்னு பார்க்குறோம். அவர் சொல்கிறார், எதுக்குப்பா இதெல்லாம், உனக்குள்ளேயே எல்லாத்தையும் வச்சிருக்கிறேன்றாரு. இதை புரிந்து கொண்டால் வித்தியாசமான மனிதர்களாக நாம் மாறுவோம்.
இதுதான் கர்த்தருடைய ஞானம். இதைத்தான் போதிக்கிறேன்றார். உலக தோற்றத்துக்கு முன்பதாக நம்முடைய மகிமைக்காக தேவன் ஏற்படுத்தினதும் மறைக்கப்பட்டதுமாயிருக்கிற தேவ ஞானம். இதுதான் அந்த தேவ ஞானம். இதைத்தான் நான் போதிச்சிட்டு இருக்கேன். எல்லாம் நமக்குள்ளே இருக்கிறது. இதெல்லாம் யாருக்குள்ள வச்சிருக்கிறாரு? கிறிஸ்து இயேசுக்குள்ளாக வைத்திருக்கிறார். இது ஒரு மனுஷனுக்குள்ளாக வச்சா அவன் தொலைஞ்சு போனான்னா அதோட போச்சு அவனோட. அவன் ஃபெயில் ஆகலாம், அவன் நம்ம ஏமாற்றி விடலாம், நமக்கு கொடுக்காம விட்டுறலாம். இவர் அப்படி கிடையாது. அதனால தான் இவருக்குள்ள வச்சு இவரை மனிதனாக்கி இவர் என்ன பண்ணார்? உலகத்துக்குள்ள அனுப்பி இருக்கிறார். எல்லாம் கிறிஸ்துவின் மூலமாய் செய்கிறார். ஒரு காரியத்தை பார்த்தோம் இல்லையா? தீத்து ஒன்னாம் அதிகாரத்தில் என்ன சொல்லியிருக்குது? உலக தோற்றத்துக்கு முன்பாகவே நித்திய ஜீவனுக்கான வாக்குத்தத்தத்தையும் கொடுத்திருக்கிறார்னு இருக்கு. வாஸ்தவம் இல்லையா? நித்திய ஜீவனுக்கான வாக்குத்தத்தத்தை நான் கேட்குறேன், உலக தோற்றத்துக்கு முன்னாலே நித்திய ஜீவனுக்கான வாக்குத்தத்தத்தை நமக்கு எப்படி அவர் கொடுத்துருக்க முடியும்? நம்ம தான் இல்லையா அங்கே? நம்மெல்லாம் சிலர் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி கூட இல்லை, உலக தோற்றத்துக்கு முன்னால் கொடுத்துட்டார் இவர். சரி, முதல் மனுஷன் உண்டானதே எப்போ? உலகமெல்லாம் உண்டான பிறகுதான் முதல் மனுஷன் உண்டான. முதல்ல உலகத்தை உண்டாக்கிட்டு தான் மனுஷனை உண்டாக்குனார், ஆதாமை உண்டாக்குனார். ஆனால் இந்த வாக்குத்தத்தங்கள்லாம், நித்திய ஜீவனை குறித்த வாக்குத்தத்தெல்லாம் முதல் மனுஷன்ட்ட கொடுத்தேன்னு சொல்லலை. உலகம் உண்டாகி மனுஷன் உண்டான பிறகு மனுஷன்ட்ட கொடுத்தேன்னு சொல்லலை. உலக தோற்றத்துக்கு முன்னே வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறாராம். யார்கிட்ட கொடுத்திருப்பார் என்று நினைக்கிறீர்கள்? நான் சொல்லுகிறேன், எந்த மனுஷன் அங்கே இல்லை. மனு அவதாரம் எடுத்து தன்னுடைய மீதி நித்தியத்தை எல்லாம் மனுஷிகத்தை சுமக்க போகிற அந்த நித்திய நித்தியமாக வாழுகிற கிறிஸ்து அங்கே இருந்தார். மனுஷனுடைய பிரதிநிதியாக அவருக்கு வாக்குத்தத்தங்கள் கொடுக்கப்பட்டது. அவரிடத்தில் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். நித்திய ஜீவனை குறித்த வாக்குத்தத்தங்களை கொடுத்து, அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, அவருடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. இயேசு சொல்றாரு, நீ கவலைப்படாத, என்கிட்ட தான் சொல்லி இருக்கிறாரு, நான் கேரண்டி அதுக்கு. ஏன்னா நான் தான் அந்த வாக்குத்தத்தத்தை எல்லாம் அங்கே அவரிடத்துல பெற்றவன். மனுஷனுக்கு பிரதிநிதியாக மனுஷிகத்தை என் மீது சுமந்து கொள்ளுகிறவனாக இன்றைக்கும் மனுஷிகத்தை சுமந்தவராய் இயேசு இருக்கிறார். மனுஷனா வந்துட்டு போயிட்டு இப்போ வேற மா மாறிடல அவர். He retains that humanity. மனுஷிகத்தை தனக்கு சொந்தமாக்கி கொண்டார். மனுஷ பிரதிநிதியாய் அவர் இருக்கிறார். அதனால தான் சொல்லி இருக்குது, பிரதான ஆசாரியர் நமக்கு உண்டுன்னு சொல்லும்போது எப்படிப்பட்ட பிரதான ஆசாரியர்? நம்மை போல எல்லாவற்றிலும் பாட அனுபவித்த அல்லது சோதிக்கப்பட்ட பிரதான ஆசாரியர் நமக்கு உண்டு. அங்கே உட்கார்ந்திருக்கிறவர் ஒரு மனுஷன் பிரதான ஆசாரியராக. அப்ப பாருங்க என்ன அற்புதமான விதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது என்று.
அப்ப அந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் எங்க கொடுக்கப்பட்டிருக்கிறது? அவரிடத்தில் கொடுக்கப்பட்டது. இப்ப கவனிப்போம், முக்கியமான ஒரு காரியம். அப்ப எல்லாத்தையும் அவருக்குள்ள வச்சு அவர் இந்த உலகத்துக்கு அனுப்பி அவரை இந்த பாவிகள்லாம் ஒன்றும் தெரியாமல் சிலுவையில் போட்டு அரைஞ்சிட்டாங்க. அவங்க நினச்சிட்டாங்க இவரை போட்டு அரைஞ்சிட்டா இவரை தொலைச்சி கட்டிடலாம், அதோடு முடிஞ்சு போச்சுன்ட்டு. கடைசியில் பார்த்தா இது தேவ ஞானம் என்ன பண்ணிருக்குது, இவருக்குள்ளே தான் எல்லாத்தையும் வச்சிருக்குது. இவர் சிலுவையில் அறையப்பட வேண்டும் என்று அனுப்பி வச்சிருக்கிறாரு. கல்வாரி சிலுவையெல்லாம் உலகத்தோட்டத்துக்கு முன்பாக தேவன் ஏற்படுத்தி வைத்து விட்டார். அவர் ஆர்கெஸ்ட்ரேட் பண்ணுறபடி தான் இங்கே நடக்குது. இவங்க நினச்சிட்டு இருக்காங்க இவர் அரைஞ்சாங்கன்னு. வேதம் சொல்லுகிறது, தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் அவரை நமக்காக ஒப்பு கொடுத்தவர். அங்கே ஒப்பு கொடுத்தது தேவன் ஒப்பு கொடுத்தாருங்க. இல்லைன்னா இவங்க சிலுவையில் அரைஞ்சிருக்கவே முடியாது. கை என்னமோ இவங்களது தான், ஆனால் திட்டம் தேவனுடையது. இந்த பாவிகள் தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றுகிறார்கள். வெறும் கை ஆணி சுத்தி இவங்களது, ஆனால் திட்டமெல்லாம் ஞானமெல்லாம் தேவனுடையது. என்ன செய்யறோன்னு தெரியாம செஞ்சாங்க. அவங்க நினைச்சாங்க இதோட கதை முடிஞ்சதுன்னு. ஆனா கதை முடியல, அப்பதான் ஆரம்பமே ஆகிறது. எல்லாம் பண்ணி இந்த கண் காணாத காது கேட்காத எந்த மனுஷன் இருதயத்துக்கு தோன்றாத அவ்வளவு காரியங்களும் அவர் மூலமாக நமக்கு கொடுக்கும்படியாக அவரை கொண்டு வந்து நமக்கு உள்ளே உட்கார வச்சுட்டார், உள்ளே குடியிருக்க வைத்து விட்டார். இப்போ இதெல்லாம் அறிந்து கொள்ளுகிறதுக்கு எப்படி அறிந்து கொள்வது? பத்தாம் வசனம், நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே, இந்த கண்ணு காணாது காது கேட்காது இருதயத்துக்கு தோன்றாதெல்லாம் நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார். இப்போ கவனிங்க, எப்படி நான் இதெல்லாம் அனுபவிக்கிறது? எனக்குள்ளே அவர் இருக்கிறார், அவருக்குள்ளே எல்லாம் இருக்குது. இப்போ நான் என்ன பண்ணணும்? ஒரு வெளிப்பாட்டை பெற வேண்டும். என்ன வெளிப்பாடு? எனக்கு தேவன் அருளி இருக்கிற எல்லா காரியங்களை குறித்த வெளிப்பாடு. இது எப்படி உண்டாகிறது? தேவனுடைய ஆவியானவர் தேவனுடைய வார்த்தையை கொண்டு. அதனால பவுல் சொல்லுகிறார், இதுதான் நாங்கள் பண்ணுற பிரசங்கன்றார். நாங்கள் உலக ஞானத்தை போதிக்கிறது இல்லை, உலகத் தோற்றத்துக்கு முன்னதாகவே நம்முடைய மகிமைக்காக தேவன் ஏற்படுத்தினதும் மறைக்கப்பட்டதுமாயிருந்த தேவ ஞானத்தை நாங்கள் பேசுகிறோம். இதை தான் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறோம். இதை ஒவ்வொரு வாரமும் இதை வெளியே கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம் பிரசங்கத்தில். இதை எடுத்து வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்று சொல்லுகிறார். தேவன் என்ன பண்றாரு? அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார். எல்லாம் சொல்லுவோம், ஆவியினாலே வெளிப்படுத்தினார். ஏன் ஆவியினாலே வெளிப்படுத்தினார்? கவனிங்க அடுத்து மீதிய வசனத்தை, பத்தாம் வசனத்தை. அந்த ஆவியானவர் எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களையும் ஆராய்ந்திருக்கிறார். நீரே இல்லாமல் ஒருவரும் கண்டதில்லை கேட்டதில்லைன்னு ஏசாயா சொல்றாரு. இங்கே சொல்றாரு, எந்த மனுஷன் இருதயத்துக்கு தோன்றினது கிடையாது, கடவுளுக்கு மட்டும் தான் தெரியும் அது. ஏன்னா உலக தோற்றத்துக்கு முன்னாலே ஏற்படுத்தினது, அது மறைக்கப்பட்டதா கடவுளுக்கு மட்டும் தான் தெரிஞ்சதா இருக்குது. இப்ப கடவுளுக்கு மட்டும் தெரியுன்றதுனால கடவுளாய் இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் மட்டுமே அதை வெளிப்படுத்த முடியும். அவர் தேவனுடைய சகல ஆழங்களையும் ஆராய்ந்து அறிந்தவராய் இருக்கிறார். அவருக்கு இன் அண்ட் அவுட் எல்லாம் தெரியும். ஏனென்றால் அவர் தேவன், பரிசுத்த ஆவியானவர் திருத்துவ தெய்வத்துவத்தின் மூன்றாம் நபராய் இருக்கிறார். அவர் எல்லாவற்றையும் தெரிந்தவர். அவர் இதை வெளிப்படுத்துவதற்காகவே நமக்குள்ள வந்து குடியிருந்துகிட்டு இருக்கிறார்.
எவ்வளோ நல்லவர் பாருங்க ஆண்டவர். இதுக்குன்னே ஒரு ஆளை ஃபுல் டைம் வச்சிருக்கிறார். எல்லா சத்தியத்துக்குள்ள நம்ம நடத்தும்படியாக, எல்லா வெளிப்பாட்டையும் நமக்கு கொடுக்கும்படியாக தேவனுடைய ஆவியானவர் நமக்குள்ளே வச்சிருக்கிறார். அப்போ நான் என்ன பண்ண வேண்டும்? இந்த ஆவியானவரோடு நேரத்தை செலவழிக்கும். அவர் தான் விஷயம் எல்லாம் தெரியும்னா அப்போ நான் அவரை விட்டுறக்கூடாது. அவரிடத்துல நேரத்தை செலவழிக்க வேண்டும். அவரோடு கூட இந்த வார்த்தையை எடுத்துக்கொண்டு இதை வாசித்து தியானித்து தேவ ஆவியானவர் எனக்கு வெளிப்பாட்டை கொடுக்கும்படியாக நேரத்தை செலவழிக்க வேண்டும். அந்த வெளிப்பாடை பெற பெற தான் நான் இந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் உள்ளிருந்து வெளியே கொண்டு வர முடியும். உள்ளே இருக்கிற ஆசீர்வாதங்கள்லாம் எப்போ வெளியே வரப்போகுது? எனக்கு வந்து கிடைக்க போகுது. எப்போ கிடைக்க போகுதுன்னா இந்த வெளிப்பாடு எனக்குள்ளே என்ன இருக்கிறது என்பதை குறித்த வெளிப்பாட்டை நான் பெற முடியும். எனக்குள்ளே இருக்க என்ன என்ன இருக்குதுன்ற வெளிப்பாட்டை நான் பெறும்போது ஒவ்வொரு காரியத்தை குறித்த வெளிப்பாடு தேவ ஆவியானவர் கொடுக்கிறார். வாழ்க்கையில் வெற்றியை குறித்த வெளிப்பாடு நமக்கு உண்டாகணும். அப்போ தான் வெற்றி வாழ்க்கையில் உண்டாகும். சுகத்தை குறித்த வெளிப்பாடு நமக்கு உண்டாகணும். அப்போ தான் வியாதியிலிருந்து நாம் விடுதலை பெற முடியும். மற்ற குடும்ப நல்வாழ்வை குறித்த வெளிப்பாடு நமக்கு தேவன் கொடுக்கிறார். அப்போ தான் குடும்பம் நன்றாக இருக்க முடியும். இல்லைங்களா? ஹலோ, இருக்கிறீங்களா? இங்கிருந்து தான் வெளியே கொண்டாடணும். இங்கே இருக்குதெல்லாம், வேற எங்கேயும் பார்க்க வேண்டியதில்லை. அதனால தான் தேவனுடைய ராஜ்யத்தின் நீதி முதலாவது தேடுங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அங்கே பாருங்க, சொல்லும்போது அது மத்தேயு ஆறாம் அதிகாரத்தில் வருது இல்லைவா? உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச வசனம். அதுக்கு முன்னாடி சில வசனங்களை வாசித்து பாருங்க. எண்ணத்தை புசிப்போம், எண்ணத்தை குடிப்போம், எண்ணத்தை உடுத்துவோம் என்பதை குறித்து கவலைப்படாதிருங்கள். அஞ்ஞானிகளை இவைகளெல்லாம் நாடி தேடுகிறார்கள். அஞ்ஞானிகள்லாம் உலகத்தார், கடவுளை அறியாதவர்கள், அதான் அஞ்ஞானி. அவர்களெல்லாம் இந்த உலகத்தில் நாடி தேடுறாங்க. அவங்களுக்கு வேலை என்ன? அஞ்ஞானிகளுக்குடைய வேலை என்னன்னா, வீட்டுக்கு வீட்டு பார்த்தீங்கன்னா கவலை தான் அவங்க ட்ரேட்மார்க். கவலை இல்லாத ஆளை பார்க்கவே முடியாது. ஆனால் கிறிஸ்தவத்தில் நாம் போதிக்கிறோம், கவலைப்படாதீர்கள், எதொன்றை குறித்தும் கவலைப்படாதீர்கள். அதான் வேதம் சொல்லுது பிலிப்பியர் நாலாம் அதிகாரத்தில். கவலை நம்ம ட்ரேட்மார்க் இல்லை, அஞ்ஞானிகளுக்கு அது ட்ரேட்மார்க். ஏன்னா அவங்களுக்கு எங்கே போகிறது போக்கிடம் கிடையாது. அவங்களுடைய பிரச்சனைகளுக்கு பதில் எங்கன்னு அவங்களுக்கு தெரியாது. கவலைப்பட்டு தான் ஆகணும். அவர்கள் கவலையில் தான் வாழ்ந்து ஆகணும், தலையை பிச்சுக்கணும், எல்லாம் பண்ணணும். ஆனால் நாம் அப்படி செய்ய வேண்டியது கிடையாது. அஞ்ஞானிகள் நாடி தேடுகிறார்கள், ஆனால் உங்கள் பரலோக பிதா இவைகளெல்லாம் உங்களுக்கு தேவை என்பதை அறிந்திருக்கிறாரே. எத்தனை பேர் நம்புறீங்க அறிந்திருக்கிறாருன்னு? அப்புறம் சொல்லியிருக்குது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். அப்ப என்ன கான்டெக்ட்ல சொல்லப்பட்டிருக்கு? அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. என்னத்தை புசிப்போம், உடுத்துவோம், குடிப்போம்ன்றதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. இதெல்லாம் உலகத்தார் வந்து கவலைப்படுறாங்க இதை பற்றிலாம். இதெல்லாம் உங்களுக்கு தேவன் பரலோக பிதா ஏற்கனவே தெரிந்து வைத்திருக்கிறார். நீங்க என்ன பண்ணுங்க? கவலைப்படுறதை விட்டுவிட்டு தேவனுடைய ராஜ்யத்தையோட நீதியும் தேடுங்கள். அப்படின்னு என்ன அர்த்தம்? உங்களுக்கு உள்ள என்ன இருக்கிறது என்பதை அறிந்து கொள்வதிலே நாட்டம் உள்ளவர்களாக இருங்கள். உங்களுக்குள்ளாக இருக்க கிறிஸ்து எப்படிப்பட்டவர், அவர் என்ன செய்திருக்கிறார், தேவன் அருளி செய்த காரியங்கள் என்ன, உங்களுக்கு கொடுத்திருக்கிற காரியங்கள் என்ன என்பதை குறித்த வெளிப்பாட்டை பெறுவதிலே நாட்டம் உள்ளவர்களாயிருங்கள்.
ஒவ்வொன்றை குறித்தும் வெளிப்பாடு வேணும். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை குறித்து, நம்முடைய மனதை குறித்து, நம்முடைய சரீரத்தை குறித்து, நம்முடைய குடும்பத்தை குறித்து, கையின் பிரயாசத்தை குறித்து, நம்முடைய வாழ்க்கையின் எல்லா அம்சங்களை குறித்தும் வெளிப்பாடு இங்கே இருக்கிறது. தேவ ஆவியானவர் அதை கொடுக்கிறார். வாசிங்க இப்போ பத்தாம் வசனம். நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார். அந்த ஆவியானவர் எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களையும் ஆராய்ந்திருக்கிறார். இப்போ கவனிங்க, மனுஷனில் உள்ள ஆவியை அன்றி மனுஷரில் எவன் மனுஷருக்குரியவைகளை அறிவான்? அப்படி போல இதை கவனிங்க, தேவனுடைய ஆவியை அன்றி ஒருவனும் தேவனுக்குரியவைகளை அறிய மாட்டான். தேவ ஆவியானவர் தான் அறிஞ்சிருப்பார், வேற யாரும் அறிய சான்ஸ் இல்லை இது. ஏன்னா அப்படிதான் அது. பன்னெண்டாம் வசனம், நாங்களோ உலகத்தின் ஆவியை பெறாமல் தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டவைகளை அறியும்படிக்கு தேவனிடத்திலிருந்து புறப்படுகிற ஆவியை பெற்றோம். எல்லாம் சொல்லுங்க, தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டவைகளை அறியும்படிக்கு. என்ன அருமையா சொல்லியிருப்பாருங்க, தேவன் எங்களுக்கு கொடுத்திருக்கிறவைகளை நாங்கள் புரிந்து கொள்ளும்படிக்கு, அறிந்து கொள்ளும்படி, தேவன் எங்களுக்கு என்ன கொடுத்திருக்கிறார் என்பதை தெரிந்து கொள்ளும்படிக்கு தேவனிடத்திலிருந்து புறப்படுகிற ஆவியை பெற்றோம். ஆவியானவர் எதுக்கு உங்களுக்குள்ள வாசம் பண்ணுகிறார்? தேவன் உங்களுக்கு உலக தோற்றத்துக்கு முன்பதாகவே நீங்கள் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு அவ்வளவு ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கிறார், எல்லாவற்றையும் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அவைகளையெல்லாம் நீங்கள் அறிந்து கொள்ளும்படியாக தான் தேவ ஆவியானவர் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார். அப்ப வாழ்க்கையில் எது முக்கியம், எதில் முக்கியமான கவனத்தை செலுத்தணும்? இந்த தேவ ஆவியானவர் சகல சத்தியத்துக்குள்ள உங்களை நடத்துகிறார் பாருங்க, அதுக்கு முதலிடம் கொடுங்கள். அதுக்கு முதலிடம் கொடுத்தீங்கன்னா அவர் பாதையை காட்டுவார். அந்த பாதை நெய்யாய் பொழிகிறது. அந்த பாதை செழிப்பான இடத்திற்கு உங்களை கொண்டு போய் சேர்க்கும்.